மேல போட்டு சொல்ல வேண்டியதான வந்து பதில் சொல்ல வேண்டியதான நிரூபித்து காட்ட பதில் நம்ம ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார்களோ அந்த வாதத்திற்கு இடத்திலே பதில் இருக்கிறதோ அவர்கள் தார்மீக ரீதியாக வெற்றி பெற்று விட்டார்கள் யாரிடத்தில் பதில் இல்லையோ அவர்கள் தார்மீக வெற்றி இல்லை ஒரு ஒரு பத்து ஆண்டு இருக்கும் என்று நினைக்கிறேன் ஒரு ஊருக்கு நாங்கள் பிரச்சாரத்துக்கு போயிருக்கோம் அங்க வந்து ஒரு அஞ்சு சகோதரர்கள் மொத்தமே இப்போ நிறைய இருக்கிறாங்க தனி பள்ளி கட்டி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க இன்னைக்கு அப்போ வந்து வெறும் ஒரு அஞ்சு சகோதரர்கள் அவங்க பிரச்சாரத்தை கூப்பிட்டு இருக்காங்க போன உடனே ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணமா எல்லாம் திறந்து வந்தாங்க நடத்தக்கூடாது இங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது சரின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் ஒருத்தர் வீட்டுல பிரச்சாரம் அவர் வீட்டுல இந்த அஞ்சு சகோதரர்கள் தான் மொத்தமே சும்மா திடீர்னு இப்படி வளர்ந்துடல தவிர்கிறது திடீர் திண்டு ஒத்துக்கிட்டு வளரல இந்த மாதிரி அஞ்சுல இருந்து ரெண்டுல இருந்து மூணுல இருந்து அடி வாங்கி உதவ வாங்கி வளர்ந்த ஒரு சித்தாந்தம் இது அங்க போன வீட்டுல உட்காந்து அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க மொத்தமே அந்த அஞ்சு பேருக்கு சொல்வதற்கு தான் நாங்க போயிருக்கிறோம் நான் போயிருக்கிறேன் என்ன பண்ணாங்க தெரியுமா ஜமாத்துல இருந்து பள்ளிவாசல்ல இருந்து நீங்க பள்ளிவாசல்லே வந்து பயன் பண்ணலாமா உங்களுக்கு கூப்பிடுறாங்க சில விளக்குங்கள் கேட்பாரு அந்த உலமா கேட்பாரு இமாம் அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லிட்டிங்கன்னு என்று சொன்ன நீங்க பள்ளிவாசல்ல நீங்க பேசிக்கிறீங்க நாங்க அனுமதிக்கிறோம் மூத்தவழி எல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னா சரின்னு கிளம்பணும் மூணு சகோதரர் வேணாம் வேற சூழ்ச்சி பண்றாங்க போகாதேன்னு என்று அது போய் விவாதம் கூப்பிடுறாங்க விளக்கம் சொல்லுறாங்க கூப்பிடுறான் போவோம் பள்ளிவாசல்ல போனா உள்ள நுழைஞ்சவன கேட்டு எடுத்து போட்டாங்க மூவாயிரம் பேர் உள்ள இருக்கா மூவாயிரம் பேருங்க மூவாயிரம் பேர் உள்ளே இருந்து கொண்டு கேள்வி கிடையாது ஒண்ணு கிடையாது மூவாயிரம் பேரும் சேர்ந்து கொண்டு பின்னி எடுக்கிறான் அடி ஒரு ஆளு அவ்வளவு அடி வாங்குற ஏன் மேல அடி விட கூடாது என்பதற்காக ஒரு சகோதரன் ஜஹாங்கீர் சுல்தான் அவருடைய பேரு அந்த ஊரில் எப்ப குடிக்காரு அவன் ஏன் மேல உங்களுக்கு அடி வாங்குறான் அந்த அடி வேதனையினாலேயே இரண்டு மாதத்தில் அவன் மரணம் அடைந்தான் இறந்து போயிட்டான் இன்னாலில்லாக இன்னாலில்லாக கொள்கைக்காக வேண்டிய அப்ப அவளை அட்டு என் மேல என் மேல என்பதற்காக அல்லாவுடைய பள்ளியில் வைத்துக்கொண்டு கொண்டு அவனுக்கு அடி அவ்வளவு அட்டி வாங்குறான் மூவாயிரம் பேர் சேர்ந்து கொண்டு என்ன என்ன குற்றம் செஞ்சோம் வரதட்சணை வாங்காது என்று சொன்னோம் தர்காவுக்கு போகாதேன்னு சொன்னோம் பண்ணாது பண்ணாதேன்னு சொன்னோம் மதத்தின் பெயரால் சுரண்டாது சொன்னோம் ஏமாத்தாது சொன்னோம் இதைத்தான் சொன்னோம் திருடுன்னு சொன்னமா கொள்ளையடிக்க சொன்னமா ஏமாத்த சொன்னமா தொழில் போக சொன்னமா நோம்பு வைக்காது சொன்னமா இஸ்லாத்தை தூய்மையான வடிவத்தில் கடப்பிடிங்கன்னு சொன்னோம் இதற்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தார்கள் அப்பவும் வெற்றி எங்களுக்கு தான் அப்பவும் சரி அந்த அடி வாங்கும் போது கூட வெற்றி எங்க வாங்கினவன வெற்றி எங்கிட்ட பதில் இருந்தது நீ மூவாயிரம் பேர் திரண்டாலும் மூவாயிரத்தில் ஒருத்தண்ட பதில் இல்லை அந்த இமாமிட்ட பதில் இல்லை துணை மாவட்டத்தில் பதில் இல்லை முத்தவள்ளி இடத்துல பதில் இல்லை கூடி நின்று ஆட்டம் போட்ட அத்தனை பேர் இடத்திலும் பதில் இல்லை யாருக்கு வெற்றி யாருக்கு வெற்றி வெற்றி என்பது செய்கிற கொள்கைக்கு செய்கிற பிரச்சாரத்திற்கு செய்கிற செயலுக்கு நியாயம் கற்பிக்க வேண்டும் நியாயத்தை சொல்ல வேண்டும் இப்படி ஒவ்வொன்றா எடுத்துக்க போய் கேட்கிறோம் பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒழுகிறார்கள் தரிகாது பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒழுக்கிறார்கள் அப்புறம் ஏமாற்றிக் வந்து பேசவா நீ சொல்லுகிற வாதத்தை எங்கள் முன்னால் வந்து எடுத்து வைத்து சொல்லு நிரூபித்து காட்டு பதில் சொல்ல முடியாமல் விரண்டு ஓடுகிறார்கள் பேச முடியாது என்று தடுமாறுகிறார்கள் என்ன விளங்குது விஷயம் இல்லை தார்மீக தோல்வி நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நிரூபித்து காட்டுகிற அளவுக்கு உங்கள்கிட்ட விஷயம் இருக்கணுமா இல்லையா வாதம் இருக்கணுமா இல்லையா ஆதாரம் இருக்கணுமா ஆதாரமா ஆதாரமா கலட்ட பண்றது ஆதாரமா கிண்டல் செய்ய பண்றதும் ஆதாரமா சான்றுகளை சொல்லி உங்களால் நிரூபிக்க முடிந்ததால் அவர்களை கேட்கிறோம் உலமாக்களை கேட்கிறோம் வழி இல்லை முத்தவள்ளி மாறுகளை கேட்குறோம் பதிலில் வரதட்சணை வாங்குறீங்களே ஜமாத்துல வாங்குகிறீங்களே சாட்சியா இருந்து வாங்கி கொடுக்கிறீங்களே இந்த அக்கிரமத்தை முத்தவள்ளி எல்லாம் சேர்ந்து பள்ளிவாசலில் உட்கார்ந்து அங்கீகரிக்கிறீங்களே இதுக்கு ஆதாரம் உண்டா என்ன கேட்குறோம் முத்தவள்ளிக்கு பதில் சொல்ல ஏழுமா இதுக்கு அடிக்கத்தான் ஏறும் அடி ஆட்களை ஏ விடத்தான் ஏலும் பதில் சொல்ல முடியாது இப்போ தார்மீகம் வெற்றி நான் சொல்வது சத்தியம் தான் எல்லா காலத்திலையும் ஜெயிக்கிறது எங்கே ஒத்த ஆளான் நின்றாலும் நாங்கள் சொல்றதுதான் சரி முடியும் ஒரே ஒரு ஆள் இருந்தாலும் சொல்வோம் இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சொல்வோம் அநியாயத்தினுடைய குரலை பிரதிபலித்தீர்களே ஆனால் அதை எதிர்த்து முடக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் யாரும் பயப்பட மாட்டோம் இதை வழங்கிக் கொள்ள வேண்டும்